ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் ஒரு சனி பெயர்ச்சி நடந்துச்சுங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இயல்பாகவே வந்து கடகராசி வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அஷ்டமத்து சனியோட கொடுமை ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது ஒரு சதவீதம் கூட அந்த அஷ்டமத்து சனியோட பலன்களை அனுபவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையராக்கள் யாரெல்லாம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கடக ராசிக்கு ஏன் இந்த நிலை, அதுதான் அந்த வீடியோவோட தலைப்பு. அதாவது கடுமையான அஷ்டமத்து சனியில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு எதுவும் தீர்வுகள் இருக்குதா, அல்லது இதை எப்படி சமாளிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுத்த மூன்று வருட கிரகநிலைகளை வச்சு நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் ஒரு சனி பெயர்ச்சி நடந்துச்சுங்க. அன்னையிலிருந்து கடகராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சது. அதாவது எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து கடுமையான மன உளைச்சல், கடுமையான வேதனை, எல்லா வகையிலையுமே தடை, தாமதம், இதைத்தான் வந்து கடந்த ஒரு வருடமாவே கடகராசிக்காரர்கள் பார்த்துட்டு வரீங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு அடுத்த இந்த மூன்று வருடங்கள் உங்களோட கிரகநிலைகள் மற்றும் இந்த மூன்று வருடம் எப்படி இருக்கும் சரிங்களா? ஏன்னா இந்த அஷ்டமத்து சனிங்கிறது ஒரு மூணு வருடமாச்சே, கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம், ஒரு வருஷம் கடந்துட்டோம், இன்னும் ஒன்றரை வருஷம் எப்படி இருக்க போகுது. இன்னும் சில கிரகங்கள் இருக்கு இல்லையா, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேதுக்கள், குரு, இவங்கெல்லாம் வேற பலன்களை கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம வந்து முதல்ல கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த மூன்று வருடங்கள் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இவங்களோட அந்த கிரக சஞ்சாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இயல்பாகவே வந்து கடகராசி வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வரக்கூடிய அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்குது. அதில் வந்து ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் கேது மூணாம் இடத்துக்கும் வராரு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ராகு கேது பயிற்சி வீடியோலேயே பார்த்துட்டோம். ஸோ இப்போ அந்த அடுத்த மூன்று வருடங்கள் கிரக சஞ்சாரம் அப்படிங்கிறதுல சனி பகவான் வந்து இப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். அடுத்தது சதயம், அடுத்தது பூரட்டாதி. ஏன்னா இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பன்னெண்டு மாதங்கள் வரைக்கும் சனி பகவான் சஞ்சரிப்பார். இதுல அந்த வக்ரம், அதிசாரம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் நம்ம. இது எல்லாமே எட்டாம் இடத்துல இருந்தாங்க நடக்குது. அதுதான் ஒரு துரதிர்ஷ்டம் கடகராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல ஒரு சனி பயிற்சி நடக்குது. அப்பந்தான் இந்த அஷ்டமத்து சனி முடியுது கடகராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது குருவோட சஞ்சாரம். குரு வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில உங்களோட பதினோராவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு நல்ல பயிற்சி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாசமும் ஒரு குரு பயிற்சி நடக்குது. அதுல பன்னெண்டாம் இடம், அதாவது மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் குருவோட சஞ்சாரம் அடுத்த மூணு வருடங்களுக்கு. அடுத்தது ராகு கேதுக்கள். இப்போ நம்ம அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கும்போதே, அதாவது அக்டோபர் முப்பதாம் தேதியே பயிற்சி ஆயிருப்பாங்க. மீன ராசிக்கு ராகுவும் கன்னிராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆயிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு மாதம் கழிச்சு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிட்டுக்கு மேல கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் வருவாங்க. இது ரெண்டுமே பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் அடுத்த மூன்று வருடங்கள் நீங்க சந்திக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களோட கிரக சஞ்சாரம். இதன் அடிப்படையில் நம்ம பலன் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல குரு மற்றும் ராகு கேதுவை விட சனியோட சஞ்சாரம் தான் ரொம்ப மோசமா இருக்குது. இன்னொன்று, சனியோட சஞ்சாரம் ஒரு ஜாதகருக்கு மோசமா இருந்துச்சுனாலே மற்ற எந்த கிரகம் உதவி பண்ணாலும் இந்த சனி வந்து விட்டு கொடுக்க மாட்டாரு, டைல்யூட் பண்ண முடியாது. அதுக்கு ஒரே ஒரு டைல்யூட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா தசாபுத்தி தான். அதை நாம அடுத்த செக்ஷன்ல பார்ப்போம். ஸோ இனிமே இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு எந்த மாதிரியான கொடுமையான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம அது எத்தனை சதவீதம் கொடுமையான பலன்கள் அப்படிங்கிறத அடுத்த செக்ஷன்ல பார்க்கலாம். இந்த அஷ்டமத்து சனினாலே கடுமையான மன உளைச்சல் தான். அதுவும் சந்திரனோட அம்சத்துல பிறந்த கடகராசிக்காரர்கள் கேட்கவே வேண்டாம். இயல்பாவே கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த வளர்பிறையை விட தேய்பிறை ஒரு மோசமான காலகட்டம், அந்த அஷ்டமத்து சனி இல்லாத நாட்கள்ல கூட. அதன் அடிப்படையில் இப்போ எட்டாம் இடத்துக்கு வேற சனி வந்துட்டாரு. அதனால கடுமையான மன உளைச்சல் இருக்கும் எல்லாத்துலேயுமே, வேலையில, தொழிலில், குடும்பத்தில், எல்லா வழியிலையுமே ஏதோ ஒரு மன உளைச்சல், தீராத ஒரு மனபாரம். ஸோ இது நீங்க இப்பவே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. கடந்த ஆறு மாதங்களாவே உங்களுக்கு நீங்க விரும்பாத நிறைய செயல்கள் உங்க வாழ்க்கையில பிறராலேயோ சூழ்நிலையாலேயோ உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா வந்துகிட்டே இருக்கிறத நீங்களாவே உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களோட பெரிய பலமே அந்த மனசு தான். மனசை வந்து ஒருமுகப்படுத்தி அந்த காரியத்தை செய்யறதும் உங்களோட பலம். மனசு சஞ்சலப்பட்டு ஒரு விஷயத்துல தோல்வி அடையிறது கூட உங்களோட பலவீனம் தான். அப்போ உங்களோட பலம் மற்றும் பலவீனம் ரெண்டுமே உங்களோட மனசு தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இது சரிதானா அப்படிங்கிறதையும் நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இந்த எட்டாம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா நோய், கடன், எதிரி, அதோட அட்வான்ஸ்ட் வெர்ஷன் அப்படிங்கிறத நம்ம ஜோதிட நூட்கள் சொல்லுது. அதாவது ஆறாம் இடம்ங்கிறது நோய், எதிரி, கடன், இந்த மூணையுமே கொடுக்கும். ஒரு மனிதன் வந்து ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் இல்லை அல்லது சரியான வருமானம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா கடன் வரும். கடன் வாங்காம வாழ முடியாது. அடுத்தது நோய். நோயுமே இந்த இடத்துல நம்மளோட தப்பும் இருக்கு, அதே மாதிரி பரம்பரை நோய்களும் இருக்கு. இதுலயாவது ஒண்ணுல கஷ்டப்படுறதுக்கு இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது காரணமாயிரும். அதே மாதிரி எதிரிகள், எதிரிகள் அப்படிங்கிறது நம்மளோட பேச்சு, நம்மளோட கம்யூனிகேஷன் இதுலையும் உருவாகலாம். அல்லது தேவை விரும்பத்தகாத நம்ம வந்து வம்புக்கே போக மாட்டோம், நம்மகிட்ட வந்து வம்பு இழுப்பாங்க. இது வந்து தொழில் எதிரியாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு வீட்டருகே இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எதிரிகளா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதிரி அப்படிங்கிறது எங்க இருந்தாலும் நமக்கு முளைக்கலாம். இந்த மூணு தான் ஒரு மனிதனை மிக மிக அதிகமாக வாட்டக்கூடிய ஒரு விஷயம். இது ஆறாம் இடம் குறிக்குது. அப்போ இந்த எட்டாம் இடத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்தோட ஒரு பரிமாண ஸ்தானம் தான் எட்டாம் இடங்க. எட்டாம் இடத்துல இந்த மாதிரி பாப கிரகங்கள், அதாவது சனி, ராகு, செவ்வாய் இவங்கெல்லாம் வரும்போதோ அல்லது உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும்போதோ உங்களுக்கே தெரியும் கடுமையான இந்த மூன்று விஷயங்களும், இந்த நோய், கடன், எதிரி அப்படிங்கிறது கடுமையா பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல வரும். ஸோ அதுதான் நீங்க கடந்த ஆறு மாதங்களா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கிறத நீங்க ஃப்ரீக்வெண்டா உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுக்கான பரிகாரங்கள் அல்லது இதுக்கான ரெமெடிஸ் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல என்ன அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியணும். அதனால தான் இதை நான் கொஞ்சம் இன்டெப்தா கொண்டு போறேன். அடுத்தது மூணாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வராருங்க. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்த பதினெட்டு மாதமே உங்களோட ஒன்பதாம் இடத்துல தான் ராகு இருக்கிறாரு. வீடு கொடுத்த குருவும் நல்லா இருக்கிறாரு. அது ஒரு மெயினான விஷயம். அதை தான் அந்த கடந்த ராகு கேது பயிற்சி வீடியோலயே கடகராசிக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இங்கேயும் அதே தான் சொல்றேன். இந்த ஒன்பதாம் இடத்து ராகு உங்களோட அஷ்டமத்து சனி பலன்களை கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக குறைக்க தான் செய்யும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் அது வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்குங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களோட பூர்வீகத்திலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஒன்பதாம் இடத்து ராகுங்கிறது கொஞ்சம் வீரியமாக நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு குருவோட பார்வை உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் மேல விழுது. அதாவது அந்த அஷ்டமத்து சனி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த எட்டாம் இடத்து சனி, அவர் மேல குருவோட பார்வை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறமா விழப்போகுது. அதுக்கப்புறம் ஓரளவு நீங்க ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இன்னும் பாருங்களேன், இப்போ நம்ம ஜனவரின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது அஷ்டமத்து சனியோட வீரியம். அதுவரை என்ன நடக்கும்னா கண்டிப்பா அந்த அஷ்டமத்து சனியோட கடுமையான பலன்கள் இருக்கும். இந்த பலன்களை நான் உங்களுக்கு எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சர் பாடம் நடத்துற மாதிரி, அதுவும் வாழ்க்கை பாடங்களை நீங்க ஸ்கூல் காலேஜஸ்ல சில கத்துக்க விரும்பாத பாடங்களை கூட கத்துக் கொடுப்பாரு. அதுதான். ஆனா இந்த படிப்பினைகள் அடுத்த முப்பது வருஷத்துக்கு உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கு இந்த அடுத்த ஒன்றரை வருடம் நீங்க பட போற கஷ்டம் வந்து உதவுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அஷ்டமத்து சனியோட பலன்கள். இனிமே உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில இந்த பலன்கள் எப்படி இருக்கும், அது கொடுமையான பலனா இருக்குமா அல்லது கொடுமையான பலனே இருக்காதா? ஏன்னா கடகராசியில கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பீங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக்கான ஜாதகம் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். ஸோ அதனால தான் அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வலிமையானது. அதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் பலன்களை நம்மளோட வாழ்க்கையில கொடுக்குது. இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனி பீரியடுகளில் நல்ல தசை நடந்துச்சுன்னா அவங்க வந்து பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஸோ அது உங்களுக்கு இருக்குதா இல்லையாங்கிறத இந்த செக்ஷனில் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நீங்கள் கடகராசியாக இருந்தீங்கன்னா நிறைய நம்ம வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. நம்ம எப்போதுமே ஒரு அட்டவணை போட்டு காட்டுவோம். அந்த அட்டவணையில் உங்களுக்கு இந்த தசை இந்த வயசுல நடக்கும் அப்படின்ட்டு அந்த அட்டவணையை நான் காட்டுறேன். அந்த ஸ்க்ரீனில் அந்த அட்டவணை தெரியுது பாருங்க. இதை விட இம்பார்ட்டண்டான ஒன்று அடுத்தது வருது, சரிங்களா? ஸோ இந்த புதுசாக வந்தவங்க இந்த அட்டவணையை பாருங்க. இந்த அட்டவணையில் என்ன இல்லஸ்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, கடகராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சரிங்களா? ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ என்ன வயதில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதுக்கு நேராக இருக்கக்கூடிய தசை தான் இப்போ உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. இதுதான் இந்த அட்டவணையை பார்க்கறதுக்கான முறை. இனிமே தான் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்த அஷ்டமத்து சனி கொடுமைகளை நம்ம வந்து பர்சன்டேஜாக மாற்றணும்னு வைங்களேன். அதை ஒரு குறியீடாக மாற்றுறோம், இல்லை ஒரு அதுக்கான ஒரு அளவை கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஒரு பர்சன்டேஜாக மாற்றுறோம். அஷ்டமத்து சனியின் கொடுமைகள் இந்த தசைக்கு இந்த பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறதான் அடுத்து வரப்போகிறது. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு முதல்ல நன்மை அப்படிங்கக்கூடிய விஷயத்துல ஒரு மூணு வேரியன்ட் இருக்கு. நன்மையா இருக்கக்கூடிய தசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நன்மைங்கிறதுலயே மூணு வேரியன்ட் இருக்கு. அதை நான் ஒன்னொன்னையும் விளக்குறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த அஷ்டமத்து சனியோட கொடுமை ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது ஒரு சதவீதம் கூட அந்த அஷ்டமத்து சனியோட பலன்களை அனுபவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையராக்கள் யாரெல்லாம் அப்படின்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய் தசை நடந்து அந்த சூரியன் சந்திரன் செவ்வாய்க்கு குரு அல்லது சுக்கிரனோட பார்வை சேர்க்கை அல்லது அந்த குரு சுக்கிரனோட வீடுகள்ல இந்த கிரகங்கள் இருந்து தசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு அஷ்டமத்து சனியோட கொடுமை ஒரு பர்சன்ட் கூட இருக்காது, அதாவது ஜீரோ பர்சன்டேஜ், சரிங்களா? ஸோ இது முதல் வேரியன்ட். ரெண்டாவது, அஷ்டமத்து சனியோட கொடுமை நாற்பது சதவீதம் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, இதே சூரிய சந்திரன் செவ்வாய் தசை நடந்து அவங்களுக்கு சனி அல்லது ராகுவோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது அவங்க வீட்டில் இந்த கிரகங்கள், அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் சனி அல்லது ராகுவோட பார்வை சேர்க்கை வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாற்பது சதவீத. ஸோ இது எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணு பேருமே ராஜயோகாதிபதிகள். ஸோ அவங்க தசை நடந்துச்சுனாலே நீங்க கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் அதுக்குள்ளேயும் சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை அதுக்கெல்லாம் ஒரு வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு பலன்கள் நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த பலன்களுக்காக தான் இந்த மூணு வேரியண்டா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி கொண்டு வந்த ஒரு பர்சன்டேஜ். ஸோ இது மோரார்லெஸ் சரியா தான் இருக்கும். ஸோ நீங்க உங்க ஜாதகத்திலையும் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது மூணாவது வேரியண்ட், இந்த நன்மையிலேயே அஷ்டமத்து சனி கொடுமை இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கும். அப்ப எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க யாரெல்லாம், சூரியன் சந்திரன் செவ்வாய் இதே மூன்று தசைகள் நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை, எந்த கிரகத்தோட சேர்க்கையும் இல்லை, அல்லது இந்த மூணு பேருமே ஆட்சியாவே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இந்த அஷ்டமத்து சனியோட பலன்கள் இருக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஒன்பதுல ராகு வர்றதுனால நிறைய வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட இந்த மூன்று தசை நடக்கிறவங்க, அதுவும் இந்த பர்டிகுலர் இந்த டேர்ம்ஸ்ல வர்றவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மத்தியமமா இருக்கக்கூடிய தசைக்காரர்கள்ல இருக்கக்கூடிய மூன்று வேரியன்ட் இதெல்லாம் அப்படின்னா, அஷ்டமத்து சனி கொடுமை நாற்பது சதவீதம் கிடைக்கக்கூடியவர்கள், சுக்கிர தசையோ கேது தசையோ உங்களுக்கு நடந்து அந்த சுக்கிரனுக்கோ கேதுக்கோ குரு மற்றும் சுக்கிரனோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது அவங்க வீடுகளில் அமர்ந்தா இவங்களுக்கு நாற்பது சதவீத அஷ்டமத்து சனி கொடுமை இருக்கும். என்ன காரணம்? சுக்கிரன் வந்து இந்த இடத்துல கடகராசிக்கு நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி, ஒரு பாதகாதிபதி. ஸோ சுபர் தான், ஆனா வந்து இந்த லக்ன சுபர் கிடையாது அல்லது ராசி சுபர் கிடையாது. அதனால கண்டிப்பா மத்தியமமான பலன்கள் தான், அவர் ஒரு சுபர் அப்படிங்கிறதுனால. ஸோ எக்ஸ்ட்ராவா இந்த குரு அல்லது சுக்கிரனோட வீட்டிலேயே இருக்கிறார், அவரோட வீட்டிலேயே இருக்கிறார் அல்லது குருவோட வீட்டில் இருக்கார், குருவோட பார்வை பெற்றிருக்கார் அப்படின்னா வெறும் நாற்பது சதவீத அஷ்டமத்து சனியோட கொடுமைகளை மட்டும்தான் நீங்க அனுபவிப்பீங்க. சுக்கிர தசை நடந்து இந்த கிரிட்டேரியா எல்லாமே பொருந்தி வந்துச்சுன்னா. கேதுவும் அதே மாதிரி தான், ஆல்மோஸ்ட் கடகராசிக்கு கேதுவும் பெரிய அளவுக்கு நன்மை செய்ய மாட்டாரு, மத்தியமம் தான். அடுத்தது இந்த மத்தியமத்திலே ரெண்டாவது வேரியன்ட், இதே ரெண்டு திசைகள் நடந்து உங்களுக்கு இந்த சுக்கிரனுக்கோ கேதுவுக்கோ சனி செவ்வாய் அல்லது ராகு, இதுல வந்து கேதுவுக்கு ராகுவோட பார்வை சேர்க்கையெல்லாம் இல்லை, அது வந்து ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால. சுக்கிரனுக்கு வந்து சனியோட பார்வையோ அல்லது சேர்க்கையோ ராகுவோட சேர்க்கையோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா எண்பது சதவீத தீய பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. காரணம் என்னன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வந்து ஒரு லக்ன அசுபர், அது போக பாப கிரகங்கள் கூடயும் சேர வேண்டிய சூழ்நிலை அல்லது அவங்க வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நீங்க எண்பது சதவீத கொடுமையான பலன்கள், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா அஷ்டமத்து சனியோட பலன்கள் எல்லாத்துலயுமே எண்பது சதவீத பலன்களை அனுபவிப்பீங்க. ஆனா இருபது சதவீத நல்ல பலன்களும் கிடைக்கும், அது ஒரு வாய்ப்புகளா இருக்கும், நல்லா அடிச்சுட்டு மருந்து போட்டு விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அடுத்தது மூணாவது வேரியன்ட் என்ன அப்படின்னா சுக்கிரனும் கேதுவும் எந்த விதமான கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் இல்லாம அமைதியா ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அறுபது சதவீத தீமையான பலன்கள் தான் கிடைக்கும், நாற்பது சதவீதம் நல்ல பலன்கள். ஸோ இந்த அறுபது எண்பது இதெல்லாம் சொல்றோம்ல, இதெல்லாம் தீமையான பலன்கள். அதனால தான் அஷ்டமத்து சனி கொடுமைன்னு போட்டிருக்கேன், சரிங்களா? நல்லா புரியணுங்கிறதுக்காக தான் அஷ்டமத்து சனி கொடுமை தலைப்பே அப்படிதான் போட்டிருக்கேன். அடுத்தது தீமையான பலன்கள் பெறக்கூடிய தசைகள்ல உள்ள மூணு வேரியண்ட். சனி தசையோ புதன் தசையோ உங்களுக்கு நடந்து அந்த சனிக்கோ புதனுக்கோ குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் அமர்ந்திருந்து இந்த ரெண்டு தசைகள் நடந்துச்சுன்னா சனி தசையோ புதன் தசையோ அறுபது சதவீத தீமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனி புதன் ரெண்டு பேருமே கடகராசிக்கு மிக மிக மோசமான பாவிகள். ஆனால் அவங்க ஏதோ ஒரு சுபத்துவம் அடையிறதுனால அறுபது சதவீத தீமையான பலன்களை மட்டும்தான் கொடுக்குறாங்க, நாற்பது சதவீத வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அடுத்தது இதுல ரெண்டாவது வேரியன்ட் என்னன்னா சனி புதனுக்கு பாப கிரகங்களோட சேர்க்கை. பாப கிரகங்கள்னா செவ்வாய், ராகு, சூரியன் எல்லாருமே பாவகிரகங்கள் தான். கடுமையான மோசமான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க தான் அஷ்டமத்து சனியில மிக மிக கஷ்டப்படுறவங்க, சரிங்களா? நிறைய கொடுமைகளை அனுபவிக்கிறவங்க இவங்க தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய பலன்களை அனுபவிப்பாங்க. அடுத்தது சனி புதன் யாரோட பார்வையும் இல்லை, யாரோட சேர்க்கையும் இல்லை, தத்தமது வீடுகளிலே இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ அவங்களுக்கு எண்பது சதவீத தீய பலன்கள் கிடைக்கும். இது ஆல்மோஸ்ட் நூறு சதவீதம் மாதிரி தான். எண்பது சதவீத தீய பலன்கள்லாம் இருபது சதவீத வாய்ப்புகள் கிடைச்சி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. அப்போ இந்த சனி தசையும் புதன் தசையும் நடக்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணுங்கிறது தான் இதோட விஷயம். இப்போ நம்ம மூன்று இதையும் பார்த்தாச்சு, அதாவது நன்மை, மத்தியமம், தீமை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுலயும் மூணு மூணு வேரியன்ட், கிட்டத்தட்ட ஒன்பது விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னுமே உள்ள பிரிக்கலாம். ஏன்னா இப்ப பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒரு கிரக தசை நடக்குதுன்னா அவருக்கு குருவோட பார்வையும் இருக்கும், செவ்வாயோட சேர்க்கையும் இருக்கும். அப்போ நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னா அந்த குருவோட தன்மை தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். என்ன இருந்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான். அதனால ஏதாவது ஒரு தீர்வு இருக்குதான்னு பாருங்க உங்க ஜாதகத்துல. ஸோ இதை நீங்க பார்க்கும்போது நீங்களாவே உங்களோட ஜாதகத்துல அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட தசையின் அடிப்படையில் இந்த அஷ்டமத்து சனி எந்த மாதிரியான எந்த பர்சன்டேஜில் கொடுமைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் உங்களுக்கு புரிய வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்புறேன். ஸோ இனிமே பரிகாரங்களை பார்க்கலாம். பரிகாரங்கள் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் தானே தவிர அது ஒரு மேஜிக் பில் கிடையாது. அதாவது இதை செஞ்சுட்டா உடனே நன்மை நடந்துரும் அப்படிங்கிற அந்த அர்த்தம் கிடையாது. அதனால தான் இதை நான் சொல்ல வரேன். கடகராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் முதல்ல தான தர்மங்கள் தான். சனிக்கிழமை தோறும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், இந்த மாதிரி சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மிக மிகச்சிறப்பு. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் துர்கையம்மன் வழிபாடை திங்கட்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு, அதாவது சந்திர ஓரையில பண்ணிட்டு வர்றதும் மிகச்சிறப்பு. இந்த மூணையும் பண்ணிட்டு வரும்போது ஓரளவுக்கு இந்த அஷ்டமத்து சனியோட வீரியத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக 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 பெரிய நன்றி. ஏன்னா பெரிய வீடியோவாக மாறிடுச்சு. ஸோ என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.